வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா P T S Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஷாப் தள்ளி K S P Complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம P T S Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட்டுங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம். வணக்கம்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம P T S Texல மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். பிராஞ்சல் பிராண்டடில் குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன். மினிமமாக பன்னெண்டு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். இதோடைய ப்ரைஸ் வந்து வெறும் உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வருது. வெறும் four fifty five per piece வருது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் மினிமம் ரெண்டு கட்டு பர்ச்சேஸ் பண்ணோம். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நீங்கள் ஒரு ரீசேலராக இருக்கீங்க, இல்லை ஒரு சின்ன ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் நம்மகிட்ட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டாக தெரியிற நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணி இல்லை அவங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டு கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Wholesale பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஓப்பன் ஆர்டர் மட்டும்தான், செலெக்ஷன் வராது. இன்கேஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இன்கேஸ் அந்த டைமில் அது அவைலபிள் இருந்தால் கொடுப்போம், இல்லை அப்படின்னா வேறு பீஸ் தான் நாங்கள் அனுப்புவோங்க. ஒன்லி ஓப்பன் ஆர்டர் மட்டும்தான், செலெக்ஷன் கிடையாது. இதுவே நீங்கள் ஒரு ரீசேலராக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் மூணாவதாக தெரியுற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். அவங்ககிட்ட நீங்கள் இப்போ இந்த சேம் இந்த ப்ளூ கலர் பீஸில் உங்களுக்கு ஒரு பத்து பீஸ் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிள் இப்போ காட்டணும்னா இங்கே பாருங்கள், இது சேம் ப்ளூ, இதுவும் சேம் ப்ளூ, இதுவும் சேம் ப்ளூ. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமமாக ஒரு குறைஞ்சபட்சம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு பீஸ் சேம் கலரில் இருக்கும். நீங்கள் தாராளமாக ஒரு ரீசேலராக இருக்கீங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி டே டு டே நீங்கள் நாங்கள் அப்டேட் பண்ணுறதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு பத்து ஒரு நூறு கஸ்டமர் உங்கள்கிட்ட இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் போடுற போஸ்ட்டு அப்படியே நீங்கள் போட்டு நீங்கள் ஆர்டர் வாங்கிக்கலாம். ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆர்டர் பிளேஸை எங்களுக்கு நீங்கள் அப்படியே ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரம் போட்டு நம்ம Salem இருந்து நாங்கள் உங்கள் ஃப்ரம் போட்டு நீங்கள் எந்த ஊருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொன்னாலும் பண்ணிடுவாங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Pure hundred percentage cotton fabric. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் பிராண்டு. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மேலேயே மென்ஷன் ஆயிருக்கும் hundred percentage cotton Pranjal product அப்படின்னு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு பின்னால் எல்லாமே மென்ஷனும் பண்ணியிருப்பாங்க. துப்பட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மீட்டர், ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால், பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஐஎஃப்ஐ சர்டிஃபிகேட் வாங்கின பிராண்டு, இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் கிளாத்து. கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஹெவி கிளாத்துங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் பாருங்கள், இதில் வந்து பாருங்கள் கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் இருக்க எல்லாமே ரொம்ப யூனிக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸாக தாங்க இருக்கும். எதுவுமே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணோம்னா வந்த கலர் ரிட்டன் ரிப்பீட்டட் கலர்ஸ் வராது. பன்னெண்டுமே பன்னெண்டு கலர்ஸ் வந்துடும். ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன்ஸ் இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Pure hundred percentage cotton. இதை சார் நாங்கள் நானூற்றம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி என்ன ரேட் வரைக்கும் சார் விற்கலாம் அப்படின்னா தாராளமாக இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் six hundred to six fifty வரைக்கும் விற்கலாங்க. Pure hundred percentage cotton. இதுவே நீங்கள் இன்கேஸ் ஒரு கிராமத்துல இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த ஐட்டம் நீங்கள் சேல் பண்ணலாம். ஏன் அப்படின்னா pure hundred percentage cotton fabric. இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கிராமம்ல பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக சேல் ஆகும். நீங்கள் இந்த ப்ராடக்டை ஒரு ஒரு சின்ன ஒரு கிராமம்ல நீங்கள் ஒரு கடை வச்சு நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் six fifty to seven hundred வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விற்கலாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸாகவும் சரி மெட்டீரியல் வைஸாகவும் சரி ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான ப்ராடக்ட்டு. ஜஸ்ட்டு வெறும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணி தாராளமாக ஒரு கிராமம்ல இருக்கீங்கன்னா நீங்கள் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் தாராளமாக விற்கலாம். அவ்வளோ ஒர்த்தபிளான ப்ராடக்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்ஐ சர்டிஃபிகேட் வாங்கின பிராண்டு. இதை தண்ணியில் போட்டாலும் சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை மிஷின் வாஷ் பண்ணாலும் சரி, இந்த ப்ராடக்ட் இப்படியே தாங்க இருக்கும். ஃபுல் கேரண்டி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு கேரண்டி இருக்குது. அந்தளவுக்கு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்னங்க லைஃப் டைம் இது அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த துணி ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் இது கிழிச்சு தூக்கி எறிகிற வரைக்கும் இந்த ப்ராடக்ட் இப்படியே தாங்க இருக்கும். வெளுத்து போகிறது, சாயம் போகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிராஞ்சல் ப்ராடக்ட் இருக்கிறதுலே நம்பர் ஒன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மினிமமாக நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் வெறும் பன்னெண்டு பீஸ் எடுத்தால் போதும். பன்னெண்டுமே பன்னெண்டு கலர்ஸில் வந்துடும், பன்னெண்டுமே பன்னெண்டு டிசைன்ஸில் வந்துடும். வேறு வேறு டிசைன்ஸில் வேறு வேறு கலர்ஸில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி பேண்ட்டு, டாப்பு, ஷாலு மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டு காம்போவாக வந்துடும். மெட்டீரியல் வைஸ் ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹோல்சேல் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. சார் இது வந்து பன்னெண்டு பீஸ் மட்டும்தான் வாங்க முடியுமா, ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி பீஸ் வாங்க முடியாதானா தாராளமாக வாங்கிக்கலாம். Retile குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. ரெண்டாவது தான் தெரிய நம்பருக்கு அதில் வந்து நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ப்ரைஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபர் ஆகும், சேம் ப்ரைஸ் வராது. ஜஸ்ட் உங்களுக்கு அதில் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். உங்களுக்கு வித் ஷிப்பிங் ஃப்ரீயோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே டெலிவரி கிடச்சிரும். இன்கேஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.